Welcome to KAG water proof tiles வழங்கும் கண்ணாடி, பவர்ட் பை அரசன் சோப்ஸ். பாலூட்டும் தாய்மார்களுக்கு நிறைய கட்டுப்பாடுகள் உண்டு. பத்திய சாப்பாடு தான் சாப்பிடணும், மருந்தெல்லாம் சாப்பிடக்கூடாது, இந்த மாதிரி நிறைய ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் உண்டு. ஏன்னா தாய்ப்பால் மூலமாக அது குழந்தைய பாதிக்குங்கிறதுனால தான். குழந்தைங்க வளர வளர அவங்களுக்கு பசும்பால் கொடுக்க ஆரம்பிக்கிறோம். இந்த பால் எங்கிருந்து வருது, எப்படி வருது, தரமான பாலா ஆரோக்கியமான பாலா? இன்னைக்கு கண்ணாடி நிகழ்ச்சியில பால் பத்தின முழு ரிப்போர்ட் வாங்க பார்க்கலாம்.
உடல் ஆரோக்கியத்திற்கு சிறியவர் முதல் பெரியவர் வரை அனைவருக்கும் பரிந்துரைக்கப்படும் ஓர் உணவென்றால் அது பால்தான். ஆனால் மின்னுவதெல்லாம் பொன்னல்ல என்பது போல வெள்ளையாயிருப்பதெல்லாம் பால் அல்ல என்பதும், அந்த பாலால் நமக்கு கொடிய புற்றுநோய் கூட வரும் என்று அரசே ஓர் ஆய்வறிக்கையை வெளியிட்டால் பயப்படாமல் இருக்க முடியுமா? பால் மற்றும் பால் பொருட்கள் எலும்பு மற்றும் தோல் ஆரோக்கியத்திற்கு மிகவும் நல்லது என்கிறார்கள் மருத்துவர்கள். Vitamin A, B12, vitamin D, கார்போஹைட்ரேட்டுகள், calcium, magnesium என உடலுக்கு தேவையான சத்துகள் அனைத்தும் பாலில் இருக்கிறது. தினமும் நாம் பாலை எடுத்துக்கொள்ளும் போது நமது எலும்புகள் வலுப்பெறுகின்றன. எலும்புகள் உடைவதை அவை தடுக்கின்றன. இப்படி ஊட்டச்சத்துகள் நிறைந்த பாலை குடிக்கலாமா, அதுவும் குழந்தைகளுக்கு கொடுக்கலாமா என்று சிந்திக்கும் அளவுக்கு பால் குறித்த செய்திகள் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கின்றன. சமீபத்தில் மத்திய உணவு மற்றும் தரக்கட்டுப்பாட்டு நிறுவனம் பாலில் புற்றுநோயை உருவாக்கும் சில பொருட்கள் இருப்பதாக கூறி அதிர வைத்திருக்கிறது.
குழந்தைங்களுக்கு வந்து ஒரு 3 வருடம் வரைக்கும் 5 வருஷம் வரைக்கும் பால் வந்து இன்றியமையாததாக தினமும் கிடைக்கிறது. 2-3 முறை கொடுக்குற கூட மாதிரி கூட இருக்குது. ஸோ அந்த மாதிரி கொடுக்குறப்ப வந்து இதை வந்து இது வந்து அவங்க வளர்ந்து பெரியவங்களானால் அவங்களுக்கு கேன்சர் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கா அப்படின்னு கேட்டால் இருக்குது. இது வந்து ப்ராப்ளமான ஒரு விஷயம்தான்.
அந்த தீமை யாரால் எப்படி ஏற்படுத்தப்பட்டது என்பதுதான் இங்கே கேள்வியாக இருக்கிறது. காலம் காலமாக பாலை அருந்தி வந்தபோது வராத சந்தேகம் இப்போது மட்டும் இவ்வளவு விவாதிக்கப்படுவது எதனால்? ஆம், நாம் அருந்தும் பாலில் விஷம் கலந்துவிட்டது என்கிறார்கள். பாலை ஒரு பாக்கெட்டில் நாம் பெறுவதற்கு முன்பு என்ன நடக்கிறது? பாலானது எங்கிருந்து எப்படி நமது வீட்டை வந்தடைகிறது? நமது நாட்டில் உள்ள ஒரு மாடு அதிகபட்சம் எவ்வளவு பால் தரும் என்றால் காலை மாலை என இருவேளையும் சேர்த்து 7 லிட்டர் தான். இதில் கன்றுக்குப் போக மீதி 3 லிட்டர் பாலைத்தான் அந்த விவசாயியால் விற்க முடியும். 1970கள் வரை இதுதான் கள நிலவரமாக இருந்தது. ஆனால் பசுமை புரட்சிக்குப் பிறகு பால் உற்பத்தியை அதிகரிப்பதற்காக வெளிநாடுகளில் இருந்து ஜெர்சி பசுக்கள் கொண்டு வரப்பட்டன. முதல் கலப்படம் இங்கிருந்துதான் தொடங்கியது.
நம்ம என்ன பண்ணோம், இந்த பால் கம்மியாக இருக்குது, அதிக பால் தேவைன்னு சொல்லிட்டு இந்த ஃபாரின்லேருந்து மாடு எடுத்துகிட்டு வந்தோம். இந்த ஜெர்சி ஹெச்எஃப் எடுத்துகிட்டு வந்து நம்ம ஊரில் இன்ட்ரடியூஸ் பண்ணாங்க. அது எந்த வருஷம் இன்ட்ரடியூஸ் பண்ணாங்க? 70களில். ஒயிட் க்ரீன் ரெவல்யூஷன் ஒரு மாயை உண்டாக்குனாங்க. அந்த க்ரீன் ரெவல்யூஷனை ஃபாலோ பண்ணது வந்து ஒயிட் ரெவல்யூஷன் ஒன்று கொண்டு வந்தாங்க. பால் அதிகமாக வரும், விவசாயி வந்து கோடீஸ்வரன் ஆகலாம்னு சொல்லிட்டு ஒரு கான்செப்டை கிரியேட் பண்ணி எடுத்துகிட்டு வந்தாங்க. ஜெர்சி உள்ளே வந்தோன்னே அது மிக்ஸ் ஆனோடனே இதில் வந்து ஒரு ஸ்டடீஸ் நடந்த போது நியூசிலாந்தில் ஒரு சயின்டிஸ்ட் ஸ்டடி பண்ணி டெவில் இன் மில்க்னு ஒரு புக் எழுதியிருக்காரு. இன்னைக்கு இருக்கிற life style diseases, heart அட்டாக்கோ, ஆர்த்ரைட்டிஸோ, டயபெட்டிஸோ, பியூபர்ட்டி, சீக்கிரம் பியூபர்ட்டி அளவு காரணமே இந்த மில்க் தான் காரணன்றார் அவர். ஆக்சுவலாக
இரண்டாவது கலப்படம் மாட்டின் தீவனத்தில் தொடங்கியது. அதாவது மாடு அதிக பால் கறப்பதற்கான உணவுகள் அடர் தீவனம் என்ற பெயரில் தயாரிக்கப்பட்டன. ஒருபுறம் மாடு தின்று கொண்டே இருக்கும், மறுபுறம் பாலை கறந்து கொண்டே இருக்கும் என மாடானது பாலை உற்பத்தி செய்யும் இயந்திரங்கள் போல மாற்றப்பட்டன. அதாவது பசு அன்பின் வெளிப்பாடால் பாலை கறக்கவில்லை, அதற்கு பதிலாக அழுத்தம் கொடுக்கப்பட்டு பால் கறக்கப்பட்டது.
மாட்டு கொடுக்குற தீவனம் தரமானதா? தீவனம் தரமானதுன்னா அதுக்கு காரணம் என்னென்னா, பச்சை புல் மட்டும், பச்சை புல் வந்து எப்படி தயாரிக்கப்படுது, எப்படி உருவாக்கப்படுது, நல்ல எரு போட்டு பஞ்சகாவியம், ஜீவாமிர்தம் இதெல்லாம் கொடுத்து உண்டாக்குற பச்சை புல்லோட தன்மையே வேறு. இப்போ நான் யூரியா போட்டு ஒரு பச்சை புல்லை வளர்க்குறேன், அதில் ஒரு பூச்சி வரும், பூச்சி வந்தோன்னே ஊரில் இருக்க என்னென்ன கெமிக்கல் என் கையில் இருக்குது எடுத்து போய் அடிச்சிடுறேன். ஸோ இந்த ரெசிபியெல்லாம் எங்கே போகுது? சாயிலில் போகுது, பிளான்ட்டில் இருக்குது. ஸோ அந்த பிளான்ட் வந்து பச்சை பச்சைன்னு இருக்கும் பார்க்கறதுக்கு, ஆனால் கொடுக்கும்போது அந்த பூமியும் முடிஞ்சது, சாப்பிட்ற மாடும் முடிஞ்சது, குடிக்கிற மனுஷனும் முடிஞ்சிட்டான்.
அதிக பால் கறப்பதற்காக மாட்டிற்கு ஆக்சிடோசின் எனும் ஹார்மோன் ஊசிகள் போடப்பட்டன. இந்த ஹார்மோன் ஊசி போடப்பட்டவுடன் கன்று இல்லாமலேயே மாடு லிட்டர் கணக்கில் பாலை சுரக்க ஆரம்பித்துவிடும் என்பது குறிப்பிடத்தக்கது. அது மட்டுமின்றி இன்று வளர்க்கப்படும் மாடுகள் பெரும்பாலும் ஊசி மூலம்தான் கர்ப்பமாகின்றன. அதாவது மாட்டிற்கு காளை தேவையில்லை, ஓர் ஊசி போதும் கருவை சுமப்பதற்கு. இயற்கைக்கு மாறாக செயற்கையாக உருவான கரு பாலை சுரக்க வைக்க ஹார்மோன் ஊசி. இப்படி தயாராகும் பாலில் மனிதர்கள் பேராசையால் செய்யும் கலப்படம் எக்கச்சக்கம்.
ஒரு 2 லிட்டர் பாலை வச்சுக்கிட்டு 35 லிட்டர் வரைக்கும் இருக்கிறாங்க. எப்படின்னா பாம் ஆயிலு, சோப் தண்ணி இதெல்லாம் போட்டு கலந்து ஸ்மெல்லு டிஞ்ச் எல்லாம் கொடுத்து பால் மாதிரியே தான் இருக்கும் அது. ஆக்சுவலாக சோப்பு தண்ணி கலக்கிறாங்க, பாம் ஆயில் கலக்கிறாங்க. அது பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு பயமாக இருக்குது. பால் குடிக்கிறது நிறுத்தி, நான் வெளியே பால் குடிக்கிறது நிறுத்திட்டேன் நான் ஆக்சுவலாக. ஸோ அந்த லெவல் அலார்மிங் சுச்சுவேஷன் இது ஆக்சுவலாக. சாதாரண விஷயம் கிடையாது இது. நம்ம குழந்தைங்களுக்கு வந்து நல்ல ட்ரெஸ் எடுத்து கொடுக்குறோம், நல்ல இது எடுத்துக்கணும், நல்ல தரமான உணவு கொடுக்கணும் முதல்ல ஆக்சுவலாக.
இயற்கையான பாலில் நுரை வருவது வழக்கம். ஆனால் கலப்பட பாலில் நுரையை ஏற்படுத்த வாஷிங் சோடாவை பயன்படுத்துகிறார்கள். பால் வெள்ளையாக இருப்பதற்கு யூரியாவை கலக்கிறார்கள். பால் கெடாமல் இருப்பதற்காக ஹைட்ரஜன் பெராக்சைடு, பார்மலின் போன்ற பொருட்களை கலக்கிறார்கள். ஹைட்ரஜன் பெராக்சைடு என்பது இறந்து போன மனித உடலை நீண்டகாலம் கெட்டுப்போகாமல் வைத்திருக்க உதவி செய்யக்கூடியது. கடந்த 2012ஆம் ஆண்டு மத்திய அரசு வெளியிட்ட பாலின் தரம் குறித்த ஆய்வில் 68% பாலில் கலப்படம் இருப்பதாக தெரியவந்தது.
2012 பார்த்தீங்கன்னா உச்சநீதிமன்றத்தில் வந்து பீகார் உத்தரப்பிரதேச சேர்ந்தவர் ஒரு பொதுநல வழக்கு தாக்கல் பண்ணுறாரு. அதில் என்னென்னா பாலில் உயிருக்கு தீங்கு விளைவிக்கக்கூடிய ரசாயனங்களை கலப்படம் பண்ணியிருக்காங்க. ஸோ இது குழந்தைகள், இப்போ வயதானவர்கள் எல்லாருக்குமே ஒரு மிகப்பெரிய நோயை ஏற்படுத்தும், தடுக்கணும்னு சொல்லி ஒரு வழக்கு பதிவு பண்ணுறாரு. அப்போ உச்சநீதிமன்ற நீதிபதிகள் என்ன உத்தரவு போடுறாங்கன்னா, இந்தியா முழுக்க பால் மாதிரிகளை ஆய்வு செய்து ஒரு அறிக்கை தாக்கல் பண்ண சொல்லி மத்திய அரசுக்கு உத்தரவு போடுறாங்க. அப்போ 2012 அக்டோபர் 21ஆம் தேதி அந்த வழக்கு மறுபடியும் விசாரணைக்கு வரும்போது அந்த சுகாதாரத்துறை சார்பில், அதாவது உணவு பாதுகாப்பு தர ஆணையம் சார்பில் வந்து ஒரு அறிக்கை அபிடவிட் தாக்கல் பண்ணுறாங்க. என்னென்னா 68% கலப்படம் தான்.
2012 மத்திய அரசு அறிக்கையின்படி மேற்கு வங்காளம், ஒடிசா, மத்திய பிரதேசம் போன்ற மாநிலங்களில் அதிக கலப்படம் இருப்பதாக சுட்டிக்காட்டப்பட்டது.
2012 அறிக்கைப்படி தமிழகத்தில் தரமான பால் கிடைப்பதாக அறிக்கை சுட்டிக்காட்டியது.
மேற்கு வங்கம், ஒடிசா, மத்திய பிரதேசம், யூபி, பீகார் உள்ளிட்ட வட மாநிலங்களில் உயிருக்கு தீங்கு விளைவிக்கக்கூடிய ரசாயனங்கள், அதாவது வார்னிஷு, பெயிண்ட்டு, இப்போ அந்த டெட் பாடிஸை பதப்படுத்துவதற்கான இந்த ஃபார்மாலினு, ஹைட்ரஜன் பெராக்சைடு, இது போன்ற கெமிக்கல்களை வந்து கலப்படம் பண்ணியிருக்காங்க.
2012 வெளியான அறிக்கை தமிழகத்திற்கு ஆறுதல் அளித்த நிலையில் தற்போது வெளியான ஆய்வறிக்கை அதற்கு நேர் எதிராக வந்துள்ளது. அதாவது தமிழகத்தில் விற்கப்படும் பாலில் ஆஃப்லாடாக்சின் எனப்படும் புற்றுநோயை உருவாக்கும் பொருட்கள் இருப்பதாக சுட்டிக்காட்டியுள்ளது மத்திய உணவு மற்றும் தரக்கட்டுப்பாட்டு நிறுவனம். அதாவது பாலில் கலப்படம் குறித்த செய்திகள் வந்த பிறகு பலர் பாக்கெட் பாலை விட கறந்த பால் நல்லது என கருதத் தொடங்கிவிட்டனர். கறந்த பாலில் தண்ணீர் மட்டும்தானே கலக்கிறார்கள் என அவர்கள் சொன்ன வாதமும் ஏற்கும் வகையில் இருந்தது. ஆனால் இப்போது வெளியான ஆய்வில் தனியார் விற்கும் பாலில் மக்கள் பயப்படும் அளவுக்கு எந்த தீங்கும் இல்லை என கூறப்பட்டுள்ளது. இப்போதைய ஆய்வறிக்கை வேறு விதமாக நம்மை பயமுறுத்துகிறது. அதாவது மாடுகள் உண்ணும் உணவுகள் மூலம் பிரச்சனை உருவாவதாக சுட்டிக்காட்டியுள்ளது.
இன்னைக்கு நம்மளுடைய பால் தேவையை பூர்த்தி செய்யறது 99% வெளிநாட்டு மாடுகள் தான். இனப்பெருக்கத்திலிருந்து ஒவ்வொரு கட்டத்திலையும் இந்த மாடுகளுக்கு ஊசி போடப்படுது. இது ஒரு பக்கம் இருக்க, இன்னொரு பக்கம் நம்ம குடிக்கிற பால் கெட்டு போகாமல் இருக்கிறதுக்கு நிறைய கெமிக்கல் சேர்க்கப்படுது. இது எல்லாமே சேர்ந்து நம்மளுடைய குழந்தைங்களை என்ன செய்யும்? Food Safety and Standards Authority of India FSSAI சமீபத்தில் தேசிய பால் பாதுகாப்பு தர ஆய்வு அறிக்கையை வெளியிட்டுருச்சு. இந்த அறிக்கையில் 41% மாதிரிகள் தரம் இல்லாத பால்னு சொல்லியிருக்காங்க. இந்த அறிக்கை வந்த பிறகு நம்ம தினமும் சாப்பிட்ற பால் எவ்வளோ ஆபத்தானதுன்னு யோசிக்கும் போது உண்மையில அதிர்ச்சிகரமாக இருக்கு.
FSSAI ஆய்வறிக்கையில் முக்கிய பிராண்டட் பால்கள் சோதனைக்கு உட்படுத்தப்பட்ட போது 37% பால் தரத்துடன் இல்லை என சுட்டிக்காட்டியுள்ளது. பாதுகாப்பு விஷயத்தில் 10% பால் சாம்பிள்கள் தோல்வியை தழுவியுள்ளன. மேலும் பாலில் ஆஃப்லாடாக்சின் எனப்படும் புற்றுநோயை உருவாக்கும் பொருட்கள், ஆன்டிபயாட்டிக் பொருட்கள், பூச்சிக்கொல்லிகள் இருப்பதாக கூறப்பட்டுள்ளது. ஆஃப்லாடாக்சின் பொருட்கள் தமிழகம், கேரளா, டெல்லி ஆகிய 3 மாநிலங்களில் இருந்து பெறப்பட்ட பால் மாதிரிகளில் அதிகம் இருப்பதாகவும் அந்த ஆய்வறிக்கை சுட்டிக்காட்டியுள்ளது. இந்த ஆஃப்லாடாக்சின் என்பது என்ன? அவை எப்படி பாலில் கலந்தன? அவை எப்படி மனித உடலுக்கு தீங்கு விளைவிக்கின்றன?
கென்யாவில்தான் முதன் முதலில் இந்த ஆஃப்லாடாக்சின் என்ற பூஞ்சை பொருட்கள் கண்டறியப்பட்டன. மாடுகள் உண்ணும் உணவுகள் கெட்டுப்போய் அவற்றில் பூஞ்சைகள் உருவாவதையும் அதனை உண்ணும் மாடுகள் கறக்கும் பால் மூலம் அவை மனித உடலுக்குள் செல்வதையும் கண்டுபிடித்தனர். இந்த ஆஃப்லாடாக்சின் என்பது என்ன செய்யும் என மருத்துவ நிபுணர்களை அணுகினோம்.
இந்த ஆஃப்லடாக்சின் B1ன்றது வந்து எங்கே இருக்குன்னா, இது நார்மலாக நம்ம சாப்பிட்றோம் இல்லைங்களா, அந்த சோளம் அல்லது வந்து நம்ம மாட்டுக்கு கொடுக்கக்கூடிய உணவு, அந்த தவிடு கொடுக்குறோம், புண்ணாக்கு தராங்க, இதெல்லாம் வந்து நார்மலாக எப்படி வச்சுருக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நிறைய ஈரப்பதம் இல்லாத இடங்களில் வச்சுருக்கணும். சாதாரணமாக வந்து ரொம்ப சூடாகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப குளிர்ச்சியாகவும் இருக்கக்கூடாது. நார்மலாக வீட்டுக்குள்ளே இருக்கிற மாதிரி இருந்த ஒரு டெம்பரேச்சரில் வச்சுருந்தா பரவாயில்ல. பட் மழை பெய்யுது, ஈரப்பதம் அதிகமாக இருக்குது, படுதுன்னா அதில் வந்து புஞ்சை, அந்த ஃபங்கஸ்ன்ற காளான், ஆஸ்பர்ஜில்லஸ்ன்ற காளான் வந்து அந்த புஞ்சை வந்து உருவாகும் அந்த உணவில். அதை மாட்டுக்கு நீங்கள் நம்ம தூக்கி போட மாட்டோம், மாட்டுக்கு போட்டுருவாங்க. அந்த மாட்டுக்குள்ளே போன உடனே அந்த ஆஃப்லடாக்சின் B1ன்ற நஞ்சு வந்து என்ன ஆகுது, M1ஆக மாறுது. இந்த ஆஃப்லடாக்சின் M1ஆக மாறி அது வந்து பாலில் வந்து செக்ரீட் ஆகுது. செக்ரீஷன் ஆகுதுன்னா பால் வழியாக வெளியே வருகிறது.
ஆஃப்லாடாக்சின் இருக்கும் பாலை ஒரு முறை குடித்தால் கூட கல்லீரலில் கேன்சர் வருவதற்கான வாய்ப்பு இருப்பதாக சுட்டிக்காட்டுகிறார் டாக்டர் விமல்ராஜ்.
ஆஃப்லடாக்சின் வந்து அந்த பாலில் இருந்ததுன்னா நம்ம அதை உற்பத்தி பண்ணால் உடனடியாக லிவரை அஃபெக்ட் பண்ணும். லிவர் அஃபெக்ட் பண்ணால் என்ன வரும், மஞ்சக்காமாலை வரும், வாந்தி வரும், மயக்கம் வரும், சில சமயம் கோமா கூட வரும்.
குறைந்த அளவில் ஆஃப்லாடாக்சின் உள்ள பாலை நெடுநாள் குடித்து வரும்போது கேன்சர் பாதிப்புகள் வருவதற்கான வாய்ப்புகள் உண்டு என்கிறார்.
தினமும் நாம் உட்கொள்கிறோம், அதாவது லோ லெவல், மிக குறைந்த அளவில் நீண்ட நாட்கள் நாம் அதை உட்கொள்கிற பொழுது நமக்கு வந்து கேன்சர் வருவதற்கு, அதிலும் லிவர் கேன்சர் வருவதற்கான சாத்தியக்கூறுகள் அதிகமாக இருக்குது. திடீர்னு லிவர் ஃபெயிலியர் வந்து மஞ்சக்காமால வந்து கோமா வந்து அட்மிட் ஆனவங்களுக்கு வந்து இந்த டெஸ்ட்டுகளை செஞ்சு பார்க்குறது ஒரு வழக்கமாக இருக்குது. அது ஆஃப்லடாக்சின் லெவல்ஸ்ன்னு சொல்லுவோம். அந்த உடம்புல எவ்வளோ இருக்குது அப்படின்னு செஞ்சு பார்ப்போம். இது வந்து திடீர்னு லிவர் ஃபெயிலியர் வரவங்களுக்கு. ஆனால் நம்ம வந்து லிவர் கேன்சரை பற்றி பேசிகிட்டு இருக்கோம். லிவர் கேன்சர் வந்து ரொம்ப நாள் தொந்தரவுகள் இருந்தால் தான், ரொம்ப நீண்ட நாள் கழித்து தான் அது வர வாய்ப்புகள் இருக்குது. அது வந்து இந்த டாக்ஸின் வந்து சிறு அளவில் நீண்ட நாட்கள் எடுக்கிறது அப்படின்னு. ஏன்னா பால் வந்து நம்ம தினம் குடிக்கிறோம், வருடக்கணக்காக குடிக்கிறப்ப வருவதற்கான சாத்தியக்கூறுகள் இருக்குது.
இந்த ஆஃப்லாடாக்சின் என்பது அதிகமாக வேர்க்கடலையில் உருவாவதாகவும், வேர்க்கடலையை புண்ணாக்காகவோ அல்லது பூஞ்சை தாக்கிய வேர்க்கடலை செடியையோ உண்ணும் மாடுகள் வழியாக அதிக பாதிப்புகள் ஏற்பட வாய்ப்பிருப்பதாகவும் சொல்கிறார் மருத்துவர் விமல்ராஜ்.
எங்கே அந்த புஞ்சை வளருதோ, அந்த ஆஸ்பர்ஜில்லஸ்ன்ற புஞ்சை வளருதோ அங்கெல்லாம் வந்து இது வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. நமக்கு டைரெக்டாக வருது அப்படின்னா இந்த வேர்க்கடலை மூலம் வரும். அதனால் வேர்க்கடலை வந்து சரியாக இல்லை, பார்க்கவே நல்லா இல்லை, டேஸ்ட் நல்லா இல்லை, கடிக்கிறப்ப ஒரு மாதிரி சொத்தையான்னு சொல்லுவோம், அந்த மாதிரி இருக்குது அப்படின்னா அதை நம்ம உட்கொள்ளக்கூடாது. பட் நீங்கள் வந்து அரைச்சிட்டாங்கன்னு வச்சிங்களேன், உங்களுக்கு தெரியாது. அந்த பீனட் பட்டர்னு இப்போ நிறைய பேர் எடுக்கிறாங்க. நம்மளே சட்னி செய்கிறோம், அதில் வந்து இருக்கா இல்லையா அப்படின்லாம் நமக்கு தெரியாது. ஸோ வாங்கக்கூடிய நம்ம இதில் வந்து இந்த மாதிரி சொத்தைகள் இருந்ததுன்னா அதை எடுத்து போட்டுட்டு சாப்பிட்றது தான் பெட்டர்.
மாட்டின் தீவனத்தில் கவனம் செலுத்துவதன் மூலம் மட்டுமே இதன் பாதிப்புகளில் இருந்து மீள முடியும் எனவும் மருத்துவர்கள் தெரிவிக்கின்றனர். ஆஃப்லாடாக்சின் குறித்து இப்படியான செய்திகள் வந்து கொண்டிருக்க இதன் பின்னணியில் வணிக அரசியல் இருப்பதாக பால் முகவர் சங்கத்தைச் சேர்ந்த பொன்னுசாமி குற்றம் சாட்டுகிறார்.
பால்வளத்துறை அமைச்சர் ராஜேந்திர பாலாஜியும் தனியார் பால் நிறுவனங்கள் தான் கார்னர் பண்ணார். இப்போ மத்திய அரசுடைய உணவு பாதுகாப்பு தர நிர்ணய அதிகாரிகளும் தனியார் பால் நிறுவனங்களும் கார்னர் பண்ணுறாங்க. அப்போ இவங்க என்ன ஏன் எதிர்பார்க்குறாங்க? ஒரு கார்ப்பரேட்டுக்கு தமிழகத்தை வஞ்சிக்கக்கூடிய ஒரு நிலையில் வேறு ஏதாவது ஒரு தனியாருக்கு ஒட்டுமொத்தமாக, அதாவது இப்போ ஒரு பன்னாட்டு நிறுவனங்கள் வந்து வால்மார்ட் உள்ளிட்ட பல்வேறு நிறுவனங்கள் வந்து பால்வளத்துறையில் வரப்போகிறதா ஒரு தகவல் வந்துக்கிட்டு இருக்குது. ஸோ அவர்களுக்காக நம்ம சுதேசி நிறுவனங்களை அழித்து அவர்கள்ட்ட தாரை வார்ப்பதற்கான ஒரு முயற்சியாக கூட இதை பண்ணுறாங்கிற ஒரு சந்தேகம் கூட எங்களுக்கு எழுகிறது.
சமீபத்தில் இன்னொரு அறிக்கையை வெளியே வந்துச்சு. இந்தியாவில் நிறைய குழந்தைங்கள் ஊட்டச்சத்து குறைபாடில் இருக்காங்கன்னு அந்த அறிக்கை சொல்லிச்சு. ஒரு பக்கம் ஊட்டச்சத்து குறைபாடு இருக்கு, இன்னொரு பக்கம் பாலும் மோசமானதா இருக்கு. இப்படி இருக்கும்போது நம்மளால என்ன செய்ய முடியும்?
தமிழக பால்வளத்துறை அமைச்சர் ராஜேந்திர பாலாஜி 2017 திடீரென ஒரு நாள் தமிழகத்தில் விற்கப்படும் தனியார் பாலில் புற்றுநோயை உருவாக்கும் பொருட்கள் இருப்பதாக கூறி பரபரப்பை ஏற்படுத்தினார். தான் கூறியதை நிரூபிக்காவிட்டால் தற்கொலை செய்து கொள்வதாகவும் சொல்லி மேலும் அதிர்ச்சியூட்டினார். ஆனால் இந்த பிரச்சனையில் தனியார் பால் நிறுவனங்கள் ஆவின் பால் விற்பனையை அதிகப்படுத்தவே அமைச்சர் ராஜேந்திர பாலாஜி ஆதாரமற்ற குற்றச்சாட்டுகளை கூறுவதாக சென்னை உயர்நீதிமன்றத்தில் முறையிட்டன. இதன் பிறகு ராஜேந்திர பாலாஜி இவ்விஷயம் குறித்து பேசக்கூடாது என உயர்நீதிமன்றம் கட்டளையிட்டது. இது ஒருபுறம் இருக்க, கடந்த 2014ஆம் ஆண்டு ஆவின் பாலில் கலப்படம் செய்ததாக திருவண்ணாமலை அதிமுக பிரமுகர் வைத்தியநாதன் உள்ளிட்ட 28 பேர் மீது வழக்கு பதிவு செய்யப்பட்டது. இந்த வழக்கில் ஆதாரம் இல்லை என கடந்த ஆண்டு அவர்களை சென்னை உயர்நீதிமன்றம் விடுவித்தது. பாலில் கலப்படம் செய்யப்படுவதாக தொடர்ந்து பேசப்பட்டு வந்த நிலையில் 50க்கும் மேற்பட்ட சோதனைகளை செய்த பிறகே தனியார் பால் நிறுவனங்கள் பாலை கொள்முதல் செய்வதாக கூறுகிறார் பால் முகவர்கள் சங்கத்தைச் சேர்ந்த பொன்னுசாமி.
பாலை கொள்முதல் செய்யும்போது அதில் எந்தெந்த மாதிரியான கிருமி நாசினிகள் இருக்கா, அதில் வேறு ஏதாவது வேதிப்பொருட்கள் ரசாயனம் கலப்படம் செய்யப்பட்டிருக்காங்களா, அந்த பால் கறந்து எவ்வளவு நேரம் ஆயிருக்கு, கறந்து 6.5 மணி நேரத்தில் அந்த பாலை வந்து பதப்படுத்தி ஆகணும். 6.5 மணி நேரத்துக்கு மேலே ஆகும்போது அதில் கிருமிகள் தொற்று நோய் வந்து தொற்று கிருமிகள் வந்து அதில் சேர்ந்துடும். அப்போ அது போன்ற தொற்று கிருமிகள் ஏதாவது இருக்கா உள்ளிட்ட கிட்டத்தட்ட 50க்கும் மேற்பட்ட தரப்பரிசோதனைகளை தனியார் பால் நிறுவனம் மேற்கொள்கிறாங்க.
அதே நேரம் ஆஃப்லாடாக்சின் சோதனை முதல் முதலாக தற்போதுதான் எடுக்கப்பட்டுள்ளது. இதற்கு முன்னர் பாலின் தரம் குறித்தும் அதில் கலக்கப்படும் வேறு பொருட்கள் குறித்தும் மட்டுமே பேசப்பட்டது. தற்போதும் தனியார் பால் நிறுவனங்கள் தங்கள் பால் 50க்கும் மேற்பட்ட சோதனைகளை கடந்த பிறகே விற்பனைக்கு வருவதாக கூறுகின்றன. வாடிக்கையாளர்கள் அவர்கள் சொல்வதை நம்பித்தானாக வேண்டியிருக்கிறது. அவர்களால் தாங்கள் வாங்கும் பாலை சோதனைக்கு அனுப்ப முடியாது. 25 ரூபாய் பாலில் ஒரே ஒரு சோதனை செய்ய வேண்டும் என கிங்ஸ் இன்ஸ்டிடியூட்டை அணுகினால் கூட 5000 ரூபாய் செலுத்த வேண்டும். அப்படி இருக்கையில் யார் அந்த சோதனையை செய்வார்கள் என்ற கேள்வியே எழும்புகிறது. அதே நேரம் ஆஃப்லாடாக்சின் சோதனையை உறுதிப்படுத்தும் ஆய்வகங்கள் இந்தியாவில் எங்கும் இல்லை என்ற தகவலும் வெளியாகியுள்ளது. கால்சியம் குறைபாடுகளால் கால்வலி, முதுகுவலி என வலிகளால் அவதிப்படும் எத்தனையோ முதியவர்களுக்கும் தாய்ப்பால் கிடைக்காத எத்தனையோ குழந்தைகளுக்கும் பால்தான் நிவாரணம் அளித்து வருகிறது. இதற்காகவாவது பாலை சுத்தமாக தர வேண்டிய பொறுப்பு அனைவருக்கும் இருக்கிறது என்பதை உணர்ந்தால் மட்டுமே இதற்கு ஒரு தீர்வு கிடைக்கும்.
பால் பற்றின ஆய்வு அறிக்கைகள், தரத்தின் பற்றின பேச்சு, இதெல்லாம் நடந்துட்டு இருக்கும்போது இன்னொரு முக்கியமான ஒரு விஷயம் நடந்தது. வெளிநாடுகள்ல மாடு வளர்ப்புல விவசாயத்துல நிறைய முதலீடு வரப்போகுது, அதனால என்னமோ இந்த பேச்செல்லாம் எழுப்பப்பட்டதுன்னு ஒரு சந்தேகம் வந்தது. இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும். நாம நம்ம குழந்தைங்களுக்கு கொடுக்குற பால்லையும் இல்லை உணவுலையும் எந்த விதமான குறையும் வச்சிடக்கூடாது. ஏன்னா அதுதான் நம்ம அவங்களுக்கு கொடுக்க போற ஒரு பெரிய நம்பிக்கை. மீண்டும் நாளை சந்திப்போம். இது KAG water proof tiles வழங்கும் கண்ணாடி, பவர்ட் பை அரசன் சோப்ஸ்.